இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளே. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளே. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. ஆண்டவரை எப்பொழுதும் என் கண்முன்னே வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்பொழுதும் பேரின்பம் உண்டு, பேரின்பம் உண்டு. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளே. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளே.
இறையேசுவில் அன்புக்குரிய MADHA TV நேயர்களே, அன்பு உள்ளங்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகின்றேன். தினம் ஒரு திருப்பாடல் இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். திருப்பாடல் 16. இந்த திருப்பாடல் தாவீது அரசருடைய திருப்பாடல்.
இது கழுவாயினுடைய பாடலாக இருக்கின்றது. நம்பிக்கை தருகின்ற ஒரு புத்துணர்ச்சியை தருகிற ஒரு திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல் 16. கடவுளுடைய பராமரிப்பையும் கடவுளுடைய உடனிருப்பையும் கொடுக்கிற திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல் 16. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன் என்ற தாவீது அரசருடைய அந்த வார்த்தைகள் பல்வேறு விதங்களிலே பல்வேறு சூழ்நிலைகளிலே தாவீது அரசர் துன்பப்பட்ட பொழுது, கஷ்டத்தில் இருந்த பொழுது, இருள் சூழ்ந்த நேரத்தில் இருந்த பொழுது தாவீது அரசர் கடவுளை முழுமையாக நம்பினார். கடவுளுடைய பிரசன்னத்தை முழுமையாக நம்பினார். இதைத்தான் இந்த திருப்பாடல் எடுத்து இயம்புகின்றது. கடவுளுடைய வழிகாட்டுதல், கடவுளுடைய அந்த இறை ஆண்மையை பற்றி சிந்திக்க நமக்கு அழைப்பை கொடுக்கிறது இந்த திருப்பாடல். அன்புக்குரியவர்களே, எப்படி தாவீது அரசர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னையே இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணித்து வாழ்ந்தாரோ, அதே போல நாமும் பல்வேறு விதமான சூழ்நிலைகள் நமக்கும் இருந்தாலும் கடவுளை நம்பி வாழ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கிறது. இந்த திருப்பாடல் 16 பற்றி சிந்தித்து பார்ப்போம். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இந்த திருப்பாடலிலே 1 முதல் 6 முடிய உள்ள இறை வார்த்தைகள் கடவுளுடைய வாக்குறுதியை பற்றியும் நம்பிக்கையினுடைய வாக்குமூலத்தை பற்றியும் சொல்லுகிறது. 7-11 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது கடவுளுடைய அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாட்டை பற்றி சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த இரண்டு பகுதிகளை கொண்ட திருப்பாடல் உண்மையாகவே நம் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலையும் ஆசிரியம் தருகிற ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. திருப்பாடல் 16 5, 6 இப்படி சொல்லுகிறது. ஆண்டவர்தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை கொடுப்பவரும் அவரே என்ற அந்த வார்த்தைகள் உண்மையாகவே கடவுள் மீது தாவீது அரசர் கொண்டிருந்த முழுமையான நம்பிக்கையை சுட்டி காட்டுகிறது. திருப்பாடல் அதுவும் சாதாரண ஒரு சொத்து அல்ல, மாறாக ஒரு வளமை கொடுக்கிற ஒரு சொத்தாகவே கடவுளுடைய உடனிருப்பை, கடவுள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையை தாவீது அரசர் சுட்டி காட்டுகிறார். அதே போல வசனம் 8 சொல்லுகிறது, கடவுள்தான் எனக்கு எல்லாம், அந்த கடவுளை நான் மையமாக வைத்திருக்கிறேன், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் அவரை விட்டு விலகிச் செல்வது கிடையாது. இதோ கடவுளை நான் என் மனக்கண் முன் வைத்துள்ளேன். ஆகவே அந்த கடவுள் என்னுடைய வாழ்விலே முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறார், என் வாழ்விலே மையமாக இருக்கிறார். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. அதே போல யார் ஒருவர் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து வாழ்கிறாரோ அவர் உண்மையாக கலங்கி போய்விட மாட்டார்.
மீண்டுமாக வசனம் 9, 10, 11 இப்படி சொல்லுகிறது. கடவுளை நம்புகிறவர் உண்மையாக கைவிடப்பட மாட்டார். காரணம், கடவுளுடைய உடனிருப்பு இருக்கிறது. அவருடைய உடனிருப்பிலே நான் வாழ்கிற பொழுது என்னுடைய இதயம் மகிழ்கிறது, என்னுடைய உள்ளம் அக்களிக்கிறது, என்னுடைய உடல் பாதுகாப்பை பெறுகிறது. கடைசியிலே இறைவனை நம்புகிறவர் முடிவில்லா வாழ்வை பெறுவார் என்று. பிரியமானவர்களே, நீதிமொழி புத்தகம் அதிகாரம் 6 இறைவார்த்தை 23 இப்படி சொல்லுகிறது. கட்டளை என்பது விளக்கு, அறிவுரை என்பது ஒளி, கண்டித்தலும் தண்டித்தலும் நம் ஒவ்வொருவருடைய வாழ்வினுடைய நல்வாழ்வினுடைய ஒளியாக வழியாக இருக்கிறது. ஆகவே இந்த தாவீது அரசர் இன்றைய நாளிலே நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கின்றார். கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைத்தால் நிச்சயமாக அவர் நம்மை கைவிட மாட்டார் என்பதுதான். அந்த கடவுளை முழுமையாக நம்புவோம். அவருடைய வழிகாட்டுதலையும் அவருடைய பராமரிப்பையும் நம்முடைய வாழ்விலே கண்டு உணர்ந்து கொள்வோம். இணைந்து ஜெபிப்போமா? எங்களை எல்லாம் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த நாளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளிலே இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம். நீ செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்காக கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துவீராக. கடந்த நாட்டிலே நீர் காட்டிய பேரன்பும் பராமரிப்பையும் உம்முடைய ஆசீர்வாதத்திற்காகவும் நெஞ்சார நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும். இந்த கடன் திருப்பலியிலே நாங்கள் பங்கெடுக்க இருக்கிறோம். நீரே எங்கள் மீது இரக்கம் வைத்து உம்முடைய அருள் ஆசிரை பொழிந்திரலும். எல்லா மக்களுக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தினை தருவீராக. தாவீது அரசர் தன்னுடைய வாழ்விலே துன்பம் துயரங்கள் நிறைந்த அந்த சூழ்நிலையிலும் கடவுள் மீது அடைக்கலம் புகுந்ததை போல ஆண்டவரே, நாங்களும் உம்மிடத்திலே நாங்கள் அடைக்கலம் புகுந்திருக்கிறோம். நீரே எங்களுக்கு நல்லதொரு வழியை காண்பித்து நாங்கள் நலமோடு வளமோடு வாழ எங்களுக்கு அருள் தர வேண்டும் என எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.